யாருடைய சொத்துக்கு யாரடா விலை நிர்ணயிப்பது என்று கேட்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா இல்லையா? அதைத்தான் SDPI குரலாக எழுப்புகிறது, வேற ஒன்றும் இல்லை. யார் இடத்தை யார் எடுப்பது? டாக்குமெண்ட் கொண்டு வான்னு இவர் சொல்லுவாராம். சொன்னவனே நம்ம டாக்குமெண்ட் கொண்டு வரணுமா? டாக்குமெண்ட் இல்லையா? ஓகே, இனி ஓ இடம் இல்லை என்று சொல்லுவாராம். டாக்குமெண்ட் இல்லை என்று சொல்லி கலெக்டர் ஆபீஸை இனி ஏன் இடம் யாராவது எடுத்துக்க முடியுமா? கலெக்டர்கிட்ட போய் டாக்குமெண்ட் கேட்டா தந்துருவாரா? இல்ல இல்ல, ஒன்ட்ட டாக்குமெண்ட் இல்ல, அப்ப இனி என்னுடைய இடம் என்று சொல்ல முடியுமா? ஆனால் அப்படி கலெக்டர் சொல்லுவார் என்று இந்த சட்டம் சொல்லுகிறது. எனவேதான் அதனை எதிர்க்கிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதியின் பெயரால் பாஜக வந்துவிடும் என்கிற அச்சத்தை சொல்லி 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 சிறுபான்மை முஸ்லிம்களை அடக்குகிற ஒடுக்குகிற நடவடிக்கைக்கு எதிராக இன்றல்ல என்றைக்கும் நேற்றும் SDPI குரல் எழுப்பியது, இன்றைக்கும் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது, நாளைக்கும் குரல் எழுப்பும். எங்களது குரல் வலையை நெரிப்பதற்கு இந்த நாட்டிலே யாருக்கும் தகுதி இல்லை என்று நாங்கள் சொல்லுவோம். யாருடைய சொத்துக்கு யாரடா விலை நிர்ணயிப்பது என்று கேட்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா இல்லையா? அதைத்தான் SDPI குரலாக எழுப்புகிறது, வேற ஒன்றும் இல்லை. யார் இடத்தை யார் எடுப்பது? டாக்குமெண்ட் கொண்டு வான்னு இவர் சொல்லுவாராம். சொன்னவனே நம்ம டாக்குமெண்ட் கொண்டு வரணுமா? டாக்குமெண்ட் இல்லையா? ஓகே, இனி ஓ இடம் இல்லை என்று சொல்லுவாராம். டாக்குமெண்ட் இல்லை என்று சொல்லி கலெக்டர் ஆபீஸை இனி ஏன் இடம் யாராவது எடுத்துக்க முடியுமா? கலெக்டர்கிட்ட போய் டாக்குமெண்ட் கேட்டா தந்துருவாரா? இல்ல இல்ல, ஒன்ட்ட டாக்குமெண்ட் இல்ல, அப்ப இனி என்னுடைய இடம் என்று சொல்ல முடியுமா? ஆனால் அப்படி கலெக்டர் சொல்லுவார் என்று இந்த சட்டம் சொல்லுகிறது. எனவேதான் அதனை எதிர்க்கிறோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக நீதியின் பெயரால் பாஜக வந்துவிடும் என்கிற அச்சத்தை சொல்லி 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 சிறுபான்மை முஸ்லிம்களை அடக்குகிற ஒடுக்குகிற நடவடிக்கைக்கு எதிராக இன்றல்ல என்றைக்கும் நேற்றும் SDPI குரல் எழுப்பியது, இன்றைக்கும் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறது, நாளைக்கும் குரல் எழுப்பும். எங்களது குரல் வலையை நெரிப்பதற்கு இந்த நாட்டிலே யாருக்கும் தகுதி இல்லை என்று நாங்கள் சொல்லுவோம்.